Hi hello welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு marriage function தான் பார்க்க இருக்கோம். என்ன அப்படின்னா எங்களோட ஹவுஸ் ஓனரோட மகனுக்கு marriage நடந்துகிட்ருக்கு. அதுதான் நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. அதுதான் கண்டினியூவாக பார்க்கவும் போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் சென்னைக்கு வந்ததுலேருந்து எனக்கு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன்ஸ் அப்படின்னா ஃபஸ்ட்டு என்னோடய அப்பா அம்மா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சென்னையில் நான் எந்த வீட்டுக்கு குடி போனாலும் அங்கே இருக்கக்கூடிய ஹவுஸ் ஓனர்ஸ் அப்பாக்கள் அம்மாக்கள் இவங்கெல்லாம் தான் பார்த்திங்கன்னா எனக்கு நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. நாங்கள் இந்த வயசுலேயே எந்த ஒரு சின்ன விஷயத்துக்காகவும் யாரையும் நாடி போகாமல் யாரையும் எதிர்பார்க்காம இப்படி வாழ்கிறோம் அப்படின்னா அதுக்கு காரணம் இந்த மாதிரி பெரியவங்களோட ஆசீர்வாதமும் அவங்க சொல்லக்கூடிய அந்த நல்ல விஷயங்களும் அதை நாங்கள் கேட்டு அந்த அறவழியில் செல்லக்கூடிய அந்த நல்ல பண்புகளும் தான் எங்களை இப்படி கொண்டு செல்லுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நாம் எதுக்காக படிக்கிறோம்? நம்ம படிக்கிறது பணம் சம்பாதிக்கிறது மட்டும் இல்லைங்க. நம்மளுடைய வாழ்க்கையை சரியான வழியில் கொண்டு போனோம் அப்படின்னா கல்வி வந்து மிகப்பெரிய பங்காற்றுது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும். நம்ம கற்றதின் பயனை அடையணும். கற்றதினுடைய பயனை நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கையில் கொண்டு வந்து நம்மளுடைய வாழ்க்கையை அற வழியில் கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நாம் கல்வி கற்கிறதே. அதாவது மூதுரையில் ஔவையார் சொல்லியிருப்பாங்க, மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். மன்னர்க்கு தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு. இந்த மூதுரை பாடலின் பொருள் என்ன அப்படின்னா, மன்னனையும் குற்றம் இல்லாமல் கற்றவரையும் ஒப்பிட்டு ஆராய்ந்து பார்த்தால் மன்னனை விட கற்றவரே சிறந்தவராம். மன்னனுக்கு தன் நாட்டில் மட்டுமே சிறப்பு, கல்வி கற்றவர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு ஔவையார் கற்றவர்களை போற்று புகழ்ந்து அவ்வளோ சிறப்பாக மூதுரையில் சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் பாடசாலைக்கு சென்று நம்ம படிக்கக்கூடிய கல்வியை விட இன்னும் மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா நம்மளுடைய பெரியவங்க கிட்டேருந்து நாம் எடுத்துக்கக்கூடிய நல்ல விஷயங்களும் ஒரு சிறந்த கல்வியே. கொரோனா காலகட்டத்தில் வீடு தேடியே ரொம்ப ஓய்ந்து போய் கடைசியாக அதிக வாடகையாக இருந்தாலும் பரவாயில்ல, நாம் வந்து இந்த வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டுக்குள்ளே நாங்கள் காலடி எடுத்து வச்சோம். என்னமோ தெரியல, நான் செலக்ட் பண்ணக்கூடிய வீடுகள் எல்லாத்துலேயுமே அந்த ஹவுஸ் ஓனருங்க எல்லாமே அவ்வளோ ஒரு பொறுப்பாக இருப்பாங்க, அவ்வளோ ஒரு ஒழுக்கமாக இருப்பாங்க, அவ்வளோ ஒரு நேர்மையாக இருப்பாங்க. இந்த ஹவுஸ் ஓனரும் பார்த்திங்கன்னா போலீஸ்காரர் தான். அவர் ரிட்டையர்டு போலீஸ். ஆனால் அவர்கிட்ட கொஞ்சம் கூட நம்ம போலீஸ் அப்படிங்கிற ஒரு ஆணவம் அகந்தை எதுவுமே இல்லை. ரொம்ப வந்து பணிவாக நடந்துக்கிறாங்க. வசதியில் ரொம்ப பெரியவங்க.
எந்த ஒரு குறைச்சலும் கிடையாது. நல்லா படிச்சிருக்காங்க. ஆனால் அவங்கக்கிட்ட அந்த பணிவு அப்படிங்கிற குணம் இருக்கிறதுனால தான் அவங்களுடைய ஃபேமிலியை பார்க்கும்போது ரொம்ப அழகாக தெரியுதுங்க. அதே மாதிரி தான் அந்த அம்மாவும் அன்னெசரியாக என்கிட்டயே ஆகட்டும் வெளியாட்கள்கிட்டயே ஆகட்டும் பேசவே மாட்டாங்க. வீட்டை விட்டு வெளியவே வர மாட்டாங்க. அப்புறம் அவங்க மகனை சொல்லணும் அப்படின்னா, இதோ இப்போ கல்யாணம் பார்த்துட்ருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த அண்ணா பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியவே வந்து நான் பார்த்தது இல்லைங்க. 4 வருஷமாக நான் இங்கே இருக்கேன். ஆனால் அவ்வளோ நல்ல மனிதர்கள் இவங்க எல்லாருமே. என்ன சொல்கிறதுனே தெரியல. அவங்கக்கிட்ட இல்லாத செல்வம் கிடையாது, அவங்கக்கிட்ட இல்லாத படிப்பறிவு கிடையாது. அவங்க எல்லா செல்வத்துலேயுமே வந்து உயர்ந்தவங்க. ஆனால் அவங்க நடந்துக்கக்கூடிய விதம் பார்த்திங்கன்னா உண்மையாலே ஆச்சரியப்படுத்துதுங்க. அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராக எல்லார்கிட்டேயும் பிஹேவ் பண்ணுவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கல்யாண சாப்பாடு பாருங்கள். சாப்பிட்டுட்டே இருந்தோம். அப்பா வந்தார். என்னம்மா இன்னும் என்ன வேணும் அப்படின்னு கேட்டார். என் வீட்டுக்கார்கிட்ட என்னப்பா ஒயிட் ரைஸு ரசம் மோர் கொண்டு வர சொல்லட்டுமா அப்படின்னாரு. போதும்ப்பா அவ்வளோதான் சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு சொன்னோடனே சரி அப்படின்னு கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியே வந்தோம். வெளியே வந்தோடனே இந்த டைஜஷன் பர்பஸ்க்கு என்னென்ன ஃப்ரூட்ஸ் எல்லாம் ஹெல்ப் பண்ணுமோ அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் ஒரு பவுலில் போட்டு கொடுத்தாங்க. அப்புறம் ஐஸ்கிரீமும் கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே தாம்பூலம் வாங்கிக்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வெளியில் பார்த்திங்கன்னா, அதாவது மண்டபத்துக்கு வெளியில் என்ட்ரன்ஸில் லைட் செட்டிங்லாம் சூப்பராக போட்டிருந்தாங்க. அங்கே ஒரு ரீல்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு எடுத்தோம். அது பார்த்திங்கன்னா நாங்கள் சேவ் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டோம். மறந்து ட்ராப்லேயும் போடல, எதுவுமே பண்ணல. அப்படியே எடுத்துகிட்டு அவசரமாக கிளம்பி வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் சேவ் பண்ணுறதுக்கு முன்னாடியே வெளியில் வந்துட்டேன். அது கொஞ்சம் வருத்தமாகவே இருந்தது. பட் இன்ஸ்டாவில் ஒரு ரீல்ஸ் எடுத்திருந்தோம். அது வந்து கொஞ்சம் மனசுக்கு திருப்தியாக இருந்தது, அதுவாது இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்க, இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நம்ம சேனலில் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனல் anithaviji subscribe பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களை தேடி நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஓகேங்க, சாப்பாடு எப்படி இருந்தது, இந்த மண்டபம் எப்படி இருக்குது அப்படின்னு
கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நாங்கள் ஒரு வழியாக வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க.
function நல்லபடியாக முடிஞ்சிச்சு. என்னமோ எங்கள் வீட்டு function மாதிரியே நான் ஃபீல் பண்ணேன். இந்த நலங்கு வைக்கிறது அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து என்னை விடலை, கூப்பிட்டாங்க. சூப்பராக போயிட்டு வந்தேன். அப்புறம் அடுத்த நாள் வந்து லட்டு கொடுத்துருந்தாங்க. ரொம்ப ஹைஜீனிக்காக பேக் பண்ணியிருந்தாங்க. 5 லட்டு கொடுத்தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நல்லா சாப்பிட்டேன். டாட்டா.